மன்ற உறுப்பினர்களே மற்றும் உள்ளூராட்சி சபையின் குழு தலைவர்களே, வேட்பாளர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற எங்கள் இதயத்திற்கு நெருக்கமான சகோதர சகோதரிகளே, என் குரல் எங்கெல்லாம் கேட்கின்றதோ அங்கெல்லாம் இருந்து எம்மை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, முகநூல் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்களினூடாகவும் எம்மை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் சுபனத்தின் சுபசோபனத்தை சொன்னவனாக ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிபோவன் வணக்கம். ஒரு ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் முடித்திருக்கின்றோம். ஒரு பாராளுமன்ற தேர்தலை மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் முடித்திருக்கின்றோம். ஒரு ஜனாதிபதி தேர்தலை முடித்த கையோடு, ஒரு பாராளுமன்ற தேர்தலை முடித்த கையோடு இப்பொழுது நாங்கள் உள்ளூராட்சி சபையின் தேர்தலை நாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றோம். சில மாதங்களுக்கு முன்னர் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இடத்துக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு இடத்திலே எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக அக்கரைப்பற்று மண்ணுக்கு நாங்கள் அவரை வரவேற்றோம். ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக அவர் எங்களுடைய பிரதேசத்திற்கு வந்தார். அவருடைய கைகளில் அதிகாரம் இருக்கவில்லை, அவருடைய கைகளில் ஜனாதிபதி என்கின்ற முத்திரையும் இருக்கவில்லை. ஒரு வேட்பாளனாக, ஒரு தனி மனிதனாக எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் வரவேற்றோம். இன்று இதே மண்ணில் எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை ஜனநாயக சோசியலிச சோசியலிச குடியரசின் ஒரு அதிமேதகு ஜனாதிபதியாக இந்த மண்ணிலே அக்கரைப்பற்று மண் அவரை மீண்டும் வரவேற்கிறது என்பதிலே நாங்கள் மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். என் அன்பார்ந்த சகோதரர்களே, தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டினுடைய ஆட்சியை பெற்றதன் பிறகு எழுபத்தி ஆறு வருட காலமாக இந்த நாட்டிலே இருந்த குப்பைகளை, எழுபத்தி ஆறு வருட காலமாக இந்த நாட்டிலே இருந்த ஊழல் பெருச்சாளிகளை, எழுபத்தி ஆறு வருட காலமாக இந்த வீட்டுக்குள் இருந்த பாழடைந்த இந்த அரசாங்கம் என்கின்ற இந்த கட்டமைப்பை தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
இந்த காலம் அந்த குப்பைகளை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்ற காலம். எழுபத்தி ஆறு வருடங்கள் சேர்ந்த குப்பையை ஒரு நாளில் சுத்தப்படுத்த முடியாது. எழுபத்தி ஆறு வருடங்கள் சேர்ந்த குப்பையை ஓரிரு வாரங்களில் சுத்தப்படுத்த முடியாது. ஆனால் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தலைமையில் இருக்கின்ற இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த குப்பைகளை சுத்தப்படுத்தி தீரும் என்பதனை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். என் அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற கூட்டத்தில் தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூறினார்கள், அரச இயந்திரம் ஒன்று மாறுவதற்கு நாங்கள் ஆறு மாத காலம் கொடுத்திருந்தோம், நீங்கள் மாறாவிட்டால் நாங்கள் அதனை மாற்றுவோம் என்று தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த மாற்றத்தை நோக்கித்தான் எங்களுடைய உள்ளூராட்சி சபை நகர்ந்து கொண்டிருக்கிறது. என் அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சென்ற நாட்களில் எங்களுடைய பாராளுமன்றத்திலே முக்கியமான ஒரு மசோதா வெளிவந்திருக்கிறது. அதனை சொல்ல போனால் අපරාධයකින් උත්පාදිත දේ පිළිබඳ පනත என்று சொல்வார்கள். அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ப்ரொசீஜர் ஆஃப் கிரைம் பில், அதாவது குற்றச் செயல்கள் விடுப்புக்கள் சட்டம். இந்த குற்றச் செயல்கள் விடுப்புக்கள் சட்டம் என்பது இலங்கையிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு சட்டம். இந்த சட்டம் எதை செய்ய போகிறது என்று சொன்னால், இதுவரை காலமும் அரச சொத்துக்களை சூறையாடியவர்கள், அரசாங்கத்தின் பணத்தை தங்களுடைய பொக்கெட்டுக்குள் போட்டுக் கொண்டவர்கள், வீதிகளிலே இருந்து காசுகளை அடித்தவர்கள், அவர்கள் அனைவரின் சொத்துக்களையும் அரசாங்கம் மீள பெற்றுக் கொள்வதற்கான ஒரு சட்டத்தை தான் இந்த குற்றச் செயல்கள் சட்டம் உருவாக்கப் போகிறது. இந்த குற்றச் செயல்கள் சட்டத்தை உருவாக்குபவர்கள் யார் என்றால் தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே முடியும். அது ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் முடியாது, கள்வர்கள் தான் அவர்களாக இருந்தார்கள். அது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தால் முடியாது, எங்களுடைய பால்போத்தலால் முடியாது. அவர்களுக்கு முடிந்தது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தால் மாத்திரம்தான் என்பதனை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே ஒரு அழகான பயணத்தை நோக்கி இந்த அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபைகள் என்பது எதற்காக? உள்ளூராட்சி சபைகள் எதற்காக? முதலாவதாக எங்களுடைய அரசாங்க கட்டமைப்பிலே ஜனாதிபதி இருக்கிறார், அமைச்சரவை இருக்கிறது, பாராளுமன்றம் இருக்கிறது. இந்த கட்டமைப்புகளுக்கு பின்னால் மாகாண சபைகள் இருக்கின்றன. அதற்கு கீழால் இருப்பதுதான் உள்ளூராட்சி மன்றங்கள்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கென்று சில கடமைகள் இருக்கின்றன. எங்களுடைய பிறப்பு முதல் ஒரு மாநகர சபையில், ஒரு உள்ளூராட்சி சபையில் பிறந்தவன் முதல் இறக்கும் வரைக்கும் எங்களுடைய தினசரி வாழ்க்கையிலே நாங்கள் எதிர்நோக்குகின்ற அனைத்து விடயங்களையும் செய்கின்ற ஒரு சபைதான் உள்ளூராட்சி சபை. அது வீட்டில் இருக்கின்ற குப்பைகளை பொறுக்குவதிலிருந்து, வீதியில் இருக்கின்ற விளக்குகளை போடுவதிலிருந்து, வெள்ள அனர்த்தத்தை துப்புரவு செய்வதிலிருந்து, எங்கள் பாதைகளில் இருக்கின்ற குப்பைகளை அகற்றுவதிலிருந்து இந்த எல்லா பணியையும் செய்வதுதான் உள்ளூராட்சி சபை. ஒரு அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக ஒரு கட்சியை சார்ந்தவர் இருக்கின்ற போது, ஒரு அரசாங்கத்தின் அமைச்சரவையில் அதே கட்சியை சார்ந்தவர் இருக்கின்ற போது, ஒரு அரசாங்கத்தின் பாராளுமன்றம் அதே கட்சியை சார்ந்தவர் இருக்கின்ற போது, நிச்சயமாக அந்த உள்ளூராட்சி சபைகள் அதே கட்சிக்குத்தான் செல்ல வேண்டும். அந்த கட்சியை விட்டுவிட்டு வேறு கட்சிகளுக்கு சென்றால் பாதிக்கப்படுவது மக்களாகிய நாங்கள் தான். ஏன்? அரசாங்கம் வேறு, பாராளுமன்றம் வேறு, அமைச்சரவை வேறு, மாகாண சபை வேறு இருக்கின்ற போது உள்ளூராட்சி சபைகளை வேறு எவருக்கும் நாங்கள் கொடுப்பதை பற்றி கனவிலும் சிந்திக்க கூடாது. ஏனெனில் அது கொள்ளிக்கட்டை எடுத்து எங்கள் தலையை சொறிவது போல் அதிலே பாதிக்கப்படுவது நாங்கள். ஆகவே என் அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும். அக்கரைப்பற்று மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி எந்த விதமான சவாலும் இல்லாமல் கைப்பற்றும் இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரமல்ல, பெரிய பெரிய பெருச்சாளிகளை எல்லாம் ஓட்டியவர்கள் தேசிய மக்கள் சக்தி. இந்த சின்ன சின்ன சால்வை போர்த்திய இந்த மரத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிகளுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. நிச்சயமாக அக்கரைப்பற்று மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும். இந்த பச்சை சால்வையை போர்த்தி கொண்டு இந்த ஆதவன் பாட்டுக்கு மயங்குகின்ற மக்கள் அல்ல அக்கரைப்பற்று மக்கள். நிச்சயமாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களையும் இதுகளையும் கூறி என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.